வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு என்னுடைய சமையலறையில் சுவையான முள்ளங்கி பரோட்டா எப்படி செய்கிறதுன்னு செய்து காட்டுறேன். வாங்க பார்க்கலாம். ஒரு பேசினில் அரை கிலோ வந்து கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. எந்த கோதுமை மாவாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து காஸ்கோவில் வாங்கினது எடுத்துருக்கிறேன். அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. அது கூட வந்து ஆலிவ் ஆயில், நான் வந்து நல்ல ஆலிவ் ஆயில் தான் வந்து அந்த எக்ஸ்ட்ரா வெர்ஜின் ஆலிவ் ஆயில் அது வந்து எடுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து ஆலிவ் ஆயில், உப்பு, மாவை மட்டும் கிளறி விட்டுக்கோங்க. மைக்ரோவேவில் வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணியை வந்து ஒரு நிமிஷம் வந்து லேசாக வந்து சூடு பண்ணி எடுத்துக்கிறேன். அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். அரை லிட்டரும் நமக்கு தேவைப்படாது. மாவுக்கு தகுந்த மாதிரி சில சமயம் வந்து நமக்கு மாறும். அதனால் வந்து நீங்கள் அரை லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து ஒரு 300 ml வந்து முதல்ல சேர்த்துட்டு அப்புறம் வேணும்னா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து ரொம்பவும் சாஃப்டாக இல்லாமல், பூரி பதத்துக்கும் இல்லாமல் கொஞ்சம் வந்து கூட இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சாஃப்ட்னஸ் இருந்தால் போதும்.
கரெக்டாக வந்து இந்த மாதிரி பதத்தில் நான் வந்து தண்ணி சேர்த்து எடுத்துருக்கிறேன். 300 ml தண்ணி சேர்த்துருக்கேன் கரெக்டாக. இப்போ இதை வந்து நான் கீழே உட்காந்துட்டு நல்லா வந்து உருட்டி நசுக்கி வந்து ஒரு அரை மணி நேரம் அந்த நம்ம முள்ளங்கி உருண்டை வந்து தயார் பண்ணுற அந்த நேரம் வரைக்கும் இதை வந்து நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். பாருங்க, இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இதில் வந்து இப்போ லேசாக எண்ணெயை இப்படி மேலே தடவிட்டு நம்ம டைட்டாக மூடி எடுத்து வச்சுக்கலாம். வெள்ளை முள்ளங்கி இது வந்து ஒரு 610-18 கிராம் இருக்குது. இதை வந்து தோல் எடுத்துட்டு நம்ம வந்து துருவி எடுத்துக்கலாம். இந்த ஷேப் இருக்குது, இந்த சைஸ் இருக்கிறதுல வந்து நான் துருவி எடுத்துக்க போகிறேன். இதை வந்து நல்லா புழிஞ்சி அந்த தண்ணியை வந்து எடுத்துருங்க. தண்ணியை வந்து கீழே ஊற்ற வேணாம். அந்த தண்ணியை வந்து நீங்கள் சாம்பார் வைக்கிறப்ப சேர்த்துக்கோங்க. 618 கிராம் இருந்த முள்ளங்கி வந்து பார்த்திங்கன்னா புழிஞ்சு எடுத்த பிறகு 288 கிராம் தான் இருக்குது. அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாமல் பயன்படுத்த பாருங்கள்.
பச்சை மிளகா வந்து ஒரு 6-7 துண்டு இந்த மாதிரி இருக்கிறது. இது வந்து ஃப்ரோசனுங்கிறதுனால உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம நுணுக்கி எடுத்துக்கலாம். அதை வந்து நுணுக்கி எடுத்துக்கோங்க.
அடுப்பில் வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இதுக்கு வந்து நான்ஸ்டிக் மாதிரி இருந்தால் பரவாயில்ல, ஏன்னா வந்து முள்ளங்கி வந்து ரொம்ப ஒட்டிக்கும். இப்போ வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. அது சூடானதும் 1 டீஸ்பூன் வந்து ஜீரகம் சேர்த்துக்கோங்க.
ஜீரகம் பொரிஞ்சு வர்றப்ப பச்சை மிளகா நம்ம நசுக்கி வச்ச பச்சை மிளகாவை சேர்த்துக்கோங்க.
இப்போ இது கூட வந்து இந்த துருவி வச்ச முள்ளங்கியையும் சேர்த்துக்கோங்க.
இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 டீஸ்பூன் வந்து சேர்க்குறேன்.
கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக எடுத்திருக்கேன்.
சில்லி பவுடர்
1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம் நம்ம.
ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமத்தையும் ஜீரகத்தையும் நீங்கள் பொடி பண்ணியும் சேர்த்துக்கலாம்.
1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் பிரித்து பிரித்து விடுங்க. ஏன்னா வந்து முள்ளங்கி வந்து ஒன்றோட ஒன்று போய் சேர்ந்து உருண்டை உருண்டையாக போய் உட்காந்துக்கும். அப்புறம் நமக்கு ஒரு இடத்துல மசாலா இருக்கும், ஒரு இடத்துல மசாலா ஃப்ளேவர் வந்து இருக்காது. நல்லா பிரித்து விடுங்க. கொஞ்சம் அந்த ஈரம் இன்னும் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற அந்த ஈரம் நமக்கு வந்து போகணும்.
அதே மாதிரி வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகணும். நம்ம வந்து ரொம்ப வந்து குக் பண்ண தேவையில்லை, ஏன்னா திரும்ப நம்ம சப்பாத்தி கல்லில் தான் போட்டு எடுக்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலை மாவை வந்து நான் வந்து இப்படி இந்த டீ வடிகட்டுறதுல வந்து ஜலிச்ச மாதிரி இதில் சேர்த்துக்கிறேன். இல்லைனா வந்து டக்குன்னு வந்து கட்டி விழுந்திருந்ததுன்னா உங்களுக்கு கஷ்டம். இப்போ வந்து இதை உடனே கலக்கி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி இலையை வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம அடுப்பை நிறுத்திட்டு ஆறின பிறகு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம்.
இப்போ சப்பாத்தி மாவை வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இது வந்து ஒரு 13 உருண்டை வந்து வந்திருக்குது. அதுவே முள்ளங்கி வந்து நமக்கு 8 உருண்டை தான் வந்திருக்குது. மீதியை வந்து நம்ம ரெகுலர் சப்பாத்தி மாதிரி தட்டி எடுத்துக்கலாம்.
கிச்சன் கவுண்டரில் தான் வந்து செய்ய போகிறேன். நல்லா வந்து துடைச்சிட்டு லேசாக வந்து கோதுமை மாவு வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு உருண்டையை வச்சுட்டு லேசாக நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். ஏன்னா அந்த முள்ளங்கி உருண்டையை இதை உள்ளே வைக்கிறதுக்கு முள்ளங்கி உருண்டையை வந்து உள்ளே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா கவர் பண்ணிவிட்டு லேசாக வந்து அமுக்கி உருட்டிங்க. உருட்டிட்டு மீதி எக்ஸஸாக இருக்கிற இந்த மாவு வந்து நம்ம இந்த மாதிரி ட்விஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இந்த உருண்டை வந்து உங்களுக்கு நல்லா மூடி வரும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி சும்மா லேசாக கையில் அப்படி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது மாதிரி எல்லா உருண்டையும் நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். முதல்ல தட்டி வச்ச பிறகு திரும்ப வந்து இப்போ நம்ம தேய்க்க போகிறோம். அதே மாதிரி மாவு கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. இதை வந்து ரொம்ப மெல்லமாக வந்து தேய்ச்சிக்கலாம். அந்த உள்ளே இருக்கிற முள்ளங்கி ஸ்டஃபிங் வந்து வெளியில் ஜாஸ்தி வராத அளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்படியே வந்தாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து ஒன்றும் ஆகாது. தோசைக்கல்லை வச்சுக்கோங்க. கல் சூடானதும் நம்ம தேய்ச்சி வச்ச இந்த பரோட்டாவை போட்டு எடுக்கலாம். ஒரு பக்கம் லேசாக சூடானதுமே திருப்பி விட்டுக்கலாம். இப்போ அந்த திருப்பின பக்கத்தில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் தடவிக்கலாம். திரும்பவும் திருப்பி விட்டுட்டு அந்த பக்கமும் நெய் தடவிக்கலாங்க. நல்லா வந்து அழுத்தி ரெண்டு பக்கமும் அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா நல்லா எலும்பி வரும் உங்களுக்கு. பாருங்கள். இப்போ சூடாக எடுத்து நம்ம ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி மற்ற எல்லா பரோட்டாவையும் நம்ம போட்டு எடுத்துக்கலாம். முள்ளங்கி பரோட்டா தயாராகிருச்சு. இதுக்கு வந்து தயிர் பச்சடி வந்து நல்லா காம்பினேஷன். சிம்பிளாக நமக்கு இது போதும். நம்ம வேறு எதுவும் வந்து கிரேவியெல்லாம் செய்ய தேவையில்லை. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ஜாய். Thanks for வாட்சிங்.